அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது puraporul venbamalaiயினுடைய திணைகள். ப பனிரெண்டு வகையான திணைகள் இருக்கின்றன. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை சார்ந்த போர்களை குறிக்கின்றன. அதில் பார்த்தோமானால் மிக குறிப்பாக நிறை போர்கள். நிறை போர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஆநிரை தொடர்பான போர்கள் இரண்டு வகை, சரிங்களா? அந்த இரண்டு வகைகள் என்னென்ன, அவற்றுக்கான துறைகள் என்னென்ன, அந்த துறைகளின் விளக்கம் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறை போர்கள். நிறை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் ஆ, அதாவது மாடு, அது சமயம் ஆடுகளும் உண்டு. ஆ நிறை கவர்தல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பசுக்களை கவர்ந்து வருதல் அப்படிங்கிற பொருள். அதே சமயம் போருக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்று தன்னுடைய வலிமையை நிலைநாட்டுவதற்காக போர் நடைபெறும், அல்லது அந்த அரசனை போருக்கு போருக்கு எழுமாறு தூண்டு தூண்டுதல் செய்து அதன் மீது போர் எடுப்பது. அப்படி என்ன செய்யுது, ஆ நிறை கவரப்போனா அப்போ அவன் சும்மா இருக்க மாட்டான், அவன் என்ன மறுபடியும் போருக்காக கிளம்பி வருவான். இந்த மாதிரியான வகைகளும் உண்டுப்பா. அப்படி ஆ நிறை கவர்தல், ஆ நிறை மீட்டல். கவர்தல் என்னும் பொழுது vetchi திணை, மீட்டல் என்னும் பொழுது karanthai திணை. அது தொடர்பான போர்கள் தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். சரிங்களா? இப்ப முதலாவதாக ஆநிரை கவர்தல் என்னும் vetchi திணை அப்படின்னா என்ன நமக்கு தெரியும். ஆநிரை கவர்தல், அதனுடைய துறைகள் மொத்தம் பத்தொன்பது. இப்ப அவ என்னன்னா vetchi அரவம், படை வீரர்கள் ஆநிரை கவர்ந்து வர செல்லுதல். அப்படி அவங்க கிளம்பி போகும்போது எழுகின்ற அந்த ஓசைதான் அரவம். விருட்சி, நன்னிமித்தம் கேட்டல், செலவு, காலம் கடந்து செல்லுதல், செல்கின்றதை தான் செலவு அப்படிம்பாங்க. இப்ப வரவு செலவு அப்படிம்பாங்க. வரவுன்னா என்ன அர்த்தம்? வருதல்னு அர்த்தம் இல்லையா? பணமானது நமக்கு கைக்கு கிடைப்பது. செலவு என்னும்பொழுது பணத்தை நாம் செலவு செய்வது, நம்மிடமின்றி செல்லுவது, சரிங்களா? அதே மாதிரி போக்குவரத்து அப்படிம்பாங்க. வரத்து அப்படின்னு சொல்லி சொன்னா வருகை தருதல், போக்கு என்றால் செல்லுதல், அதுதான் செலவு என்பதை குறிக்கும். அதனால்தான் பார்த்தீங்கன்னா அறிஞர்கள் வந்து பிரயாணம் செய்வதை, பயணம் செய்வதை செலவு அப்படிம்பாங்க. எனது இலங்கை செலவு அப்படிம்பாங்க. அப்படின்னா பிரயாணம் செய்தல்னு அர்த்தம். வேய், ஒற்றரால் பகையரணின் வலிமையை ஒற்றி அறிதல். புறத்து இறை, பகையரனை வளைத்து கொள்ளுதல்.
ஊர்கொலை, பகை அரணில் காவல் மறவரை அழித்தல். அப்ப பகை அரண் இருக்கும் இல்லையா, அதாவது பகை நாட்டு மன்னர்கள் யாரை போய் போர் இது பண்ண போறோமோ அவனுடைய அரண்ல போய் எவன் ஒரு செக்யூரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காவல் வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் போய் முதல்ல அழித்தல். ஆ கோள், பகைவரது ஆ நிறைகளை கை கொள்ளுதல். கோள் அப்படின்னாக்கும் கொள்ளுதல்னு அர்த்தம், எடுத்துக்கொள்ளுதல் என்கின்ற பொருள். பூசல் மாற்று, கொண்டு செல்லும் இடத்தை பின்தொடர்ந்து வந்தாரான பகை வீரரை வென்று அழித்தல். இவங்க ஆணிரைகளை கவர்ந்து கொண்டு வரும்போது அவன் சும்மா இருப்பானா? அவன் என்ன செய்வான்? பின்தொடர்ந்து வந்து போரிடுவான், சண்டையிடுவான். அப்ப அவனை என்ன செய்வது? அழித்தல். சுரத்து உய்த்தல். சுரம்னா வழின்னு அர்த்தம். ஆணிரைகளை சுரத்திரத்தே நடத்தி கொண்டு செல்லுதல். அது என்ன அப்படின்னாக்கும், ஆணிரைகளை அங்கிருந்து கவர்ந்தால் மட்டும் போதாது, அவற்றை பத்திரமாக என்ன செய்யணும்? தம்முடைய நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அப்ப வழியில் ஏற்படுகின்ற ஆணிரைகளுக்கு ஏற்படுகின்ற இடையூறுகளை எல்லாம் நீக்கி அவ அதன் பிற்பாடு அதனை பத்திரமாக கூட்டிக் கொண்டு வருதல். இது ரொம்ப முக்கியமானது. சுரத்து உய்த்தல். தலை தோற்றம், ஊரினை அணுகிய விடத்து சுற்றத்தார் மகிழ்தல். எங்க போனாங்களே, வந்தாங்களா, எப்ப வராங்க அப்படின்னு சொல்லி வீட்டு வாசலே நின்று பார்ப்போம். அப்ப அவங்களுடைய தலை தெரிந்தா ஒரு சந்தோஷம் வரும். அதான் தலை தோற்றம். தந்து நிறை, ஊர் மன்றிடத்தே நிறைகளை கொண்டு வந்து நிறுத்துதல். அப்ப தாம் கவர்ந்து வந்த அந்த ஆண் நிறைகளை எல்லாம் பொதுவான இடத்தில், மக்கள் கூடுகின்ற பொதுவான இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துதல். பாதீடு, அனைவருக்கும் பகுத்து கொடுத்தல். ஈடு, பகுத்து இடுதல், அதான் பாதீடு. சரிங்களா? அடுத்து உண்டாட்டு, கல்வுண்டு ஆடி மகிழ்தல். போரில் வெற்றி அடைந்ததனால் அதுல ஒரு ஏற்படுகின்ற அந்த ஒரு மகிழ்ச்சி, அதனால் ஆடி மகிழ்தல். கொடை, வேண்டியார்க்கு வழங்கி மகிழ்தல். இது என்ன பாதீடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், மன்னன் என்ன செய்வான், யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று அறிந்து அவர்களுக்கு கொடுப்பது, அது பகுத்து கொடுத்தல். இந்த இடத்துல கொடைன்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வீரர்கள் என்ன செய்வாங்க, தமக்கு கிடைத்த ஆணிரையை அவர்கள் என்ன செய்வார்கள், பிறருக்கு வழங்கி மகிழ்வார்கள். அதான் வேண்டியாருக்கு வழங்கி மகிழ்தல். புலனறி சிறப்பு. புலன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மிக அருமையான சொல். அதாவது அறிதல், அறிவார்ந்த ஒரு செயலின் பொருள் தான் வந்து புலன் சொல்வது. அப்ப பகைவரை ஒற்று அறிந்து உரைத்தவரை பாராட்டுதல். அப்ப எப்ப போனா எப்ப வந்து நம்ம ஆணிரையை கவர முடியும், அவர்களை சுற்றி இருக்கின்ற காவல் என்னென்ன இருக்கின்றன, அவற்றை எவ்வாறெல்லாம் நாம் வென்று அதன் பிறகு ஆணிரைகளை கவர்ந்து கொண்ட, இந்த மாதிரி ஒவ்வொரு வரிசை முறையாக எல்லாவற்றையும் அணுகி ஆராய்ந்து அந்த ஒற்று அறிந்து கூறுவார்கள், அவர்களை பாராட்டுதல். பிள்ளை வழக்கு நல் நிமித்தம் ஓர்ந்து உரைத்தாரை சிறப்பித்தல். ஓர்ந்து அப்படின்னாக்க மிக சரியாக நுண்ணிப்பாக கணித்து இப்படித்தான் என்று தெளிவாக எடுத்து கூறுதல், அதான் ஓர்ந்து உரைத்தாரை. நல் நிமித்தம் நீங்க வந்து இப்ப கிளம்பி போய் செல்வது மிகவும் நல்லது என்று அந்த நிமித்தம் பார்த்து கூறுதல், நல்ல நேரம் பார்த்து கூறுதல். துடிநிலை துடியனின் தொண்டினை வியத்தல். ஆணிரைகளை கவர்ந்து கொண்டு வந்தார்கள், அப்ப வெற்றி கொண்டாட்டம் இருக்கும். அந்த நேரத்துல ஒரு வகையான பறையினை எடுத்து முழக்குபவன் அந்த துடியன் சொல்லி அவனது தொண்டினை வியத்தல். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க மரபு சார்ந்து, அதாவது பரம்பரை பரம்பரையாக இருந்து இந்த தொழிலை செய்பவர்கள். ஆக அவர்களுடைய அந்த தொண்டினை வியந்து பாராட்டுதல். கொற்றவை நிலை கொற்றவை அருளினை வேண்டுதல். வெற்றிக்குரிய தெய்வம் கொற்றவை. எனவே என்ன செய்வாங்க, போர் கிளம்புவதற்கு முன்னால கொற்றவையிடம் சென்று படைக்கலன்களை எல்லாம் ஒப்புவித்து வேண்டிக் கொண்டு செல்வார்கள். இப்பொழுது கவர்ந்து கொண்டு வந்தாயிற்று, வெற்றி கிடைத்தாயிற்று, அதனால் அவருடைய அருளினை மீண்டும் அருளுமாறு வேண்டுதல். வெறியாட்டு மறவர் மகளிரது வேலன் ஆடுதல். அதாவது வீரனுடைய வீட்டில் இருக்கின்ற பெண்டியர் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் வேலன் அப்படின்னு சொல்லி சொன்னா முருகன். அப்ப முருகனுக்காக என்ன செய்வார்கள், ஆடுகின்ற ஆட்டத்தின் பெயர் தான் வெறியாட்டு. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து vetchi திணையினுடைய பத்தொன்பது துறைகள் நம்ம பார்த்தோம். இப்போ இப்போ அடுத்ததாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆநிரை கவர்தல், அது தொடர்பான செய்திகள் தான் வந்து துறைகளாக அமைந்தன. இப்போ அடுத்ததாக karanthai திணை பதிமூன்று துறைகள் இருக்கின்றன. அது வந்து கவர்தல் என்னும் பொழுது karanthai திணையானது ஆநிரை மீட்டல். ஸோ தம்முடைய கவர்ந்து சென்ற ஆநிரைகளை மீட்டு கொண்டு வருவது karanthai திணை எனப்படும். அதனுடைய துறைகள் மொத்தம் பதிமூன்று. சரிங்களா? முதலாவதாக karanthai அரவம். பகைவர் நிறை கொண்டு போயதை கேட்டு மறவர்கள் திரண்டு எழுதல். ஏ நம்ம இதெல்லாம் கவர்ந்து கொண்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை கேட்டு karanthai மறவர்கள் என்ன செய்வாங்க, எல்லாருமே ஆக்ரோஷமாக ஒன்று சேர்ந்து எழுகின்ற அந்த நிகழ்வு தான் karanthai அரவம். அரவம் என்றாலும் ஒலி என்ற பொருள். அடுத்து அதரிடை செலவு. அதர்னா வழின்னு அர்த்தம். அவர் கூற்று என சிறந்தானாக வெற்றியார் சென்ற வழியிலே அவரை பின்பற்றி செல்லுதல். அப்ப அவர் சொன்ன வழியில என்ன செய்றாங்க, இப்ப அவன் சொன்னதை கேட்டு கோபமடைந்து அவர்கள் எல்லாரும் என்ன செய்கின்றார்கள் அப்படின்னா, வெற்றியார் எந்த வழியில் சென்றார்களோ அந்த வழியாகவே அவர்கள் செல்லுதல். போர் மலைதல், அவரை அடைந்து வளைத்து கொண்டு போரிடுதல். எனவே வெற்றி வீரர்களை சுற்றி வளைத்து கொண்டு அவர்களுடன் சண்டையிடுதல். புண்ணோடு வருதல், போரிட்டாருள் சிலர் புண் பெற்று வருதல். அந்த போரின் காரணமாக சில நேரங்களில் அவர்களுக்கு காயங்கள் ஏற்படுவது உண்டு, அதான் புண்கள். போர்க்களத்து ஒழிதல், சிலர் அயராது போரிட்டு பின்வாங்கல் இன்றி களத்திலேயே வீழ்தல்.
என்ன செய்வாங்க, எதிர்த்து போரிட்டு கொண்டு இருப்பார்கள். சில நேரங்கள்ல என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அவர்களால் போரிட முடியாமல் போய்விடும். அயராது தளர்ந்தாமல் கொஞ்சம் கூட என்ன செய்வாங்க, அவர்கள் போரிடுவார்கள். ஆனாலும் அவங்க வந்து பின்வாங்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடைய போரிடுவார்கள். இருப்பினும் அவர்கள் களத்திலேயே இறந்து படுதல். ஆளெறி பிள்ளை. மர மாண்பினன் ஒருவர் தான் ஒருவனே ஆக பகைவரை புகுந்து பகை மறவரை வெட்டி வீழ்த்துதல். அப்ப எல்லாரும் எது பண்ணாலும் ஒரு வீரன் என்ன செய்வான், எல்லா சார்பாகவும் தான் ஒருவனாக மட்டுமே தனித்து நின்று போரிடுவது. அடுத்து பிள்ளை தெளிவு. மீண்ட மறவர் பெற்ற விழுப்புண்ணுக்கு மகிழ்ந்தவராக கல்லுண்டு கழித்து ஆடுதல். பத்தியா என்னுடைய வீரப்புண், பத்தியா நான் இப்படி போரிட்டனாக்கும் எனக்கு பாரு இந்த மாதிரியான புண் ஏற்பட்டது என்று அதனை கூறி மகிழ்ந்து அதற்காக ஆஹ் கல்லுண்டு மகிழ்ந்து ஆடுதல். அடுத்து பிள்ளை ஆட்டு. பகைவீரர் குடரை சூட்டிய வேலினை சிரித்து கழித்து ஆடுதல். இப்போ போரிட்டாங்க இல்லையா, அப்படி போரிடும்போது அந்த வெற்றி மறவனுடைய குடலை உருவி தன்னுடைய வேலினை வைத்து கொண்டு அதனை சுற்றி சுழற்றி கொண்டு ஆடுவது, அது பிள்ளை ஆட்டு. அடுத்து கையறு நிலை. கழித்து வீழ்ந்தானின் தன்மையை பாணர் உரைத்து இறங்குதல். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வீரன் இறந்து படும்போது அதனை பார்த்து பாணர் என்ன செய்வார்கள், அவருடைய பெருமையெல்லாம் பாடி வருந்தி இருப்பார்கள். அது இறங்குதல். அடுத்து நெடுமொழி கூறல். வீரன் மன்னனிடத்தை தான் ஒருவனே பகைப்படை வெள்ளத்தை அழிப்பதாக உரைக்கின்ற நிலை. மன்னா, நான் ஒருவனே நின்று இந்த படையை நான் எப்படி வெல்கிறேன் என்று பாருங்கள் என்று சபதம் கொண்டு இந்த வீர உரைகளை பேசுகின்ற அந்த நிலைதான் நெடுமொழி கூறல். அடுத்து பிள்ளை பயிற்சி. தீ நிமித்தத்தையும் விலக்கி சென்று போரிட்டு வெற்றியுடன் மீண்ட வீரனை வேந்தன் தலையழி செய்து போற்றுதல். தமிழ் நிமித்தம் கூறுதல் அப்படின்னு பார்த்தோம். அப்ப நல்ல நேரம் பார்த்து கிளம்புதல்ன்ட்டு. சில நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தீ நிமித்தம் இருந்தாலும் எனக்கு இருந்தாலும் பரவாயில்லை, நான் போய் போரிட்டு வெற்றி காண்பேன் என்று சென்ற வீரன் ஒருவன் நிற்பான் இல்லையா, அவன் அவன் என்ன செய்வான், வெற்றி பெற்று மீண்டு வருவான். அப்படிப்பட்ட அந்த வீரனை வேந்தனானவன் அவனுக்கு தகுதியான பரிசுகளை எல்லாம் கொடுத்து பாராட்டுதல், அதான் பிள்ளை பெயர்ச்சி. அடுத்ததாக வேத்தியன் மலிவு. மறவர்கள் தம் வேந்தனுக்காக போரின் கண் மடிவதை சிறப்பாக போற்றி உரைத்தல் என்பது வேத்தியன் மலிவு. அப்ப வேந்தனுக்காக என்ன செய்கின்றார்கள், போரிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட மறவர்கள், அதாவது வீரர்கள் இறந்து படுகின்ற அந்த நிலைமையினை கண்டு போற்றி உரைப்பதுதான் வேத்தியன் மலிவு. அடுத்து குடிநிலை. மன்னன் மரக்குடியின் மாண்பினை உரைத்து போற்றுதல். மன்னனுடைய குடிமரபு இருக்கும் இல்லையா, அந்த மரபு, உன்னுடைய தந்தையார் எப்படி இருந்தார், அவருக்கும் தந்தையார், உன்னுடைய பாட்டன் என்றெல்லாம் அவனுடைய குடிவழி மரபினை எல்லாம் போற்றி பாடுவதுதான் குடிநிலை.
சரிங்களாப்பா? ஆக இது பார்த்தீங்கன்னாக்கும் karanthai திணைக்கான பதிமூன்று துறைகளினுடைய விளக்கத்தை பார்த்தோம்பா. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா இங்க பாருங்களேன், பிள்ளை, பிள்ளை தெளிவு, பிள்ளை ஆட்டுன்னு இருக்கு, இங்க பிள்ளை பெயர்ச்சின்னு இருக்கு. இந்த மாதிரி பிள்ளை என்கின்ற பெயர் கொண்ட அந்த துறைகளினுடையதான் ஒரே மாதிரியா இருக்கு இல்லையா? இதுக்காகவே தனி பதிவு நம்முடைய பதிவு இருக்கின்றது. இப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக இவ்வாறாக ஆணிரை கவர்ந்தவனை தம்முடைய ஆணிரைகள் மீட்டு இவ்வாறாக போரிடுகின்ற அந்த துறை, அதாவது நிறை போர்கள் என்கின்ற vetchi மற்றும் karanthai திணையினுடைய துறைகளை அதன் விளக்கத்தையும் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.